ஆச்சா ஏன் வந்து கழுவிட்டு போகிறோம் பாக்கிலாம் நாளைக்கு வந்து கூட்டிக்கிறேன்.
ம் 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 கிளம்பிட்டியா?
ஆ சாமான்.
அதுக்கு இல்ல, இந்த வடை சுட்டா எடுத்துட்டு போவியன்னு பார்த்தேன்.
ம் சொல்லியிருந்தேன் பாரு.
வந்துரு.
ம்.
வணக்கம், வாங்க. இன்னைக்கு நம்ம வந்து விறகு அடுப்பு, புதுசா விறகு அடுப்பு போட்டிருக்கோம். ரொம்ப ஒரு வருஷத்துக்கு பிறகு இப்பதான் இந்த அடுப்பு நான் போட்டிருக்கேன். அதுல இன்னைக்கு வடை செய்ய போறேன். அதாவது உளுந்து வடை, மெது வடை செய்ய போறேன். ஃபர்ஸ்ட் டைம் வடை செஞ்சு காட்டுவோன்னுட்டு இப்ப நான் ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போவோம். இதை தான் அமுக்கி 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 இப்படி வச்சு எந்த காலம் ஊத்துறது? இப்படி கொடுத்துருக்காங்க பாட்டிலு, அளவுக்காக கொடுத்துருக்காங்க. இல்ல கண்டுபிடிச்சிருக்காங்க போல. இங்க பாரு, இப்படியே அமுக்கி அமுக்கி அளவுக்காக, அதிகமாலாம் ஊத்தி சாப்பிடாதீங்க, கொஞ்சமா ஊத்திக்கிங்கன்னு அப்படியே அமுக்கி அமுக்கி இப்படி இப்படி ஊத்தணும் போல. கருவேப்பிலை மட்டையா இருக்கு பாரா, துளிராவே இல்லை, துளிராவே இல்லை பாரா. அப்படியே என்னமோ முத்துன கருவேப்பிலையா இருக்குது, இல்ல மட்டையா இருக்கு. புடிச்சு விட்டாதான் துளுக்கும் போல. இது அப்படியே முத்தி போயிட்டு இதை அப்படியே அலசி அப்படியே எடுத்துட்டு வந்தாச்சு. உளுந்து வந்து மாவை அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டா. இல்லை கொஞ்சமா கருவேப்பிலைய கிள்ளி போட்டுட்டு எப்போதும் சுடுற வடை தான் இது. கொஞ்சம் வெங்காயம், அப்புறம் இது வந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா உடைச்ச மிளகு, இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து போட்டுடுவோம். மிளகு வந்து இந்த மாதிரி முழுசாக போடாமல் ஒன்று ரெண்டுமா தட்டிட்டு சேர்க்கணும். அப்போதான் அது நல்ல ஒரு வாசனை இருக்கும். அப்புறம் என்ன சேர்க்கறது, இதுக்கு வந்து உப்பு சேர்க்கல, சால்ட்டு, அப்புறம் கொஞ்சமாக அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்தா போதும். இதை வந்து அப்படியே நல்லா கலந்து கொடுத்துடணும். வடையை போடுறோமா, போட்டுட்டு கொஞ்சமாக இந்த ஆட்டுக்கல்ல தேங்காய் சட்னி கொஞ்சம் அரைப்போமா. கொடக்கல்ல கழுவிலாம் வச்சுருக்கேன், அரைப்போம், நல்லாயிருக்கும் கொடக்கல்ல அரைச்சி செஞ்சால். ஆனால் வடை நல்லா பெருசு பெருசாக தான் போட போகிறோம்.
நல்லா புசு புசுன்னு இருக்கு. எப்போதும் சுடுற வடை தாங்க. இதுல வந்து ஒன்றும் பெருசா இல்லை. அதை கொஞ்சம் ஜாலியா விறகு அடுப்புல வச்சு செஞ்சு சாப்பிடலாமேன்னு தான் இன்னைக்கு வெளியில வச்சு சாப்பிட்றோம். ஒரு டீ டைம் ஆச்சா இது, அதனால ஒரு செஞ்சு சாப்பிடலான்னு ஒரு ஆசை. நவுத்தி விடுறோம். எல்லாம் அதுல ஒன்னா புடிச்சுக்கிட்டா எல்லாம் கொஞ்சமா போட்டிருக்கணும், நிறையா தட்டி போட்டுட்டோம் போல. இப்போ புசு புசுன்னு இருக்கு பாரு. நம்ம வந்து கேஸ் அடுப்புல வேக வைக்கிறதுக்கு இதுலயும் வித்தியாசம் இருக்கும். இதுல கொஞ்சம் டயம் எடுக்கும். எண்ணெய் வந்து சூடு ஏறிட்டுன்னா சட்டு சட்டுன்னு எடுத்துடலாம் நமக்கு. ஆனா விறகு அடுப்புல செய்யும் போது டேஸ்ட் சூப்பரா இருக்கும். அது ரொம்ப நாள் ஆசை இதை மாதிரி விறகு அடுப்புல வச்சு செய்யணும்னு. ஏன்னா இனிமே வந்து வெய்ய நாள் ஆயிடுச்சா, அதனால சரி விறகு அடுப்புலயே நம்ம செய்யலாம், சமையலும் செய்யலான்னு தான் அடுப்பு போட்டு விறகு அடுப்பு 2 அடுப்பு போட்டிருக்கேன். இந்த அடுப்பு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வடை வந்துட்டு எடுத்துடலாமா? சூப்பரா இருக்கு. அடுத்தது ஆட்டுக்கல்ல வந்து சட்னி அரைக்க போறேன். இதுக்கு நல்லா தொட்டு சாப்பிட தேங்காய் சட்னி அரைக்க போறேன். நல்லா புசு புசுன்னு இருக்கு பாருங்க, நல்லா குண்டு குண்டா. இப்போ இதுக்கு வந்து தேங்காய் சட்னி தான் அரைக்க போறேன். பச்சை மிளகா, பொட்டுக்கடலை, தேங்காய், சின்ன வெங்காயம் 2-3 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அந்த சின்ன வெங்காயம் சேர்த்து அரைக்கும் போது நல்ல ஒரு வாசனை இருக்கும். குட்டியா ஒரு துண்டு இஞ்சி, நிறையா சேர்க்காதீங்க, சின்ன பீஸா சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் தான் போட்டு இப்போ அரைக்க போறோம். நல்லா தண்ணியை தெளிச்சு விட்டு அரைப்போமா. ஜம்முன்னு. இந்த கொடக்கல்ல அரைக்கிறது நல்லா தான் இருக்கு, கைக்கு எக்ஸசைஸ் மாதிரி இருக்கு. வடைக்கு கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சி எடுத்துப்போம் இல்லை, அதுதான் நல்லா இருக்கும்ல. அது வேற இந்த அளவுக்கு இருந்தா போறோம். ஆட்டவா கிடு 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 லேக்கா தூக்கியாச்சு. அடிச்சிடுச்சுடா, டங் வலிக்கிட்டு விழுந்துட்டு. இங்க வேற மேல இப்படிதான் வழிக்கணும், அழகாக இருக்கும் வழிக்கும் போது. இல்லை அப்போதான் அப்படிதான் செய்வாங்க. சூப்பராக அரைச்சாச்சு பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும் சட்னி. அப்படியே ஒன்று ரெண்டுமா அந்த பச்சை மிளகா தெரியுது பாருங்க. இது மாதிரி தான் அரைச்சி சாப்பிட்டா டேஸ்ட்டு அப்படி இருக்கும். அதுக்கு முன்னெல்லாம் இட்லி மாவே பார்த்தீங்கன்னா கொடக்கல்ல தான் ஆட்டி இட்லி சுட்டிருக்காங்க. இதோட இதுக்கு இன்னும் டேஸ்ட்டை தூக்கி கொடுக்கறதுக்கு இந்த கொடக்கல் கழுவுன தண்ணி தான் சூப்பராக இருக்கும். இதை மாதிரி நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக நம்ம கெட்டி சட்னிங்கிறதுனால நான் தண்ணி ரொம்ப இதில் ஊற்றலை, கொஞ்சமாக தான் ஊற்றுறேன். அப்படியே இந்த சட்னியை அப்படியே இதில் ஊற்றிக்க வேண்டியதான். இந்த மாதிரி ஆட்டுக்கல்லில் சட்னி அரைச்சி சாப்பிட யார் யாருக்கு பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதுலேயே கொஞ்சம் எண்ணெய் மொண்டு ஊற்றுவோம் இதுலேயே. அவ்வளோதான். கடுகு அப்படியே கடுகு போட்டாச்சா, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு பொரியும். ரெண்டு வரமிளகாயும் போட்டுடுவோம், நல்லாயிருக்கும் கலர்ஃபுல்லாக. இதில் கருவேப்பிலை. இப்போ வடை நல்லா புசு புசுன்னு ரெடி ஆயிடுச்சு. எப்படி எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ எடுத்து அப்படியே தேங்காய் சட்னியோட வச்சு சாப்பிட்ருவோமா? இப்போ அது மொதல் பேட்சு முடிஞ்சிடுச்சு. முடிஞ்சு எல்லாம் ஒரு இது சட்னி தாளிச்சதும் ஓடிட்டு எங்களுக்கு. இப்போ அடுத்தது போடுறோம். இது மாதிரி சாயந்தர நேரத்தில் ஒரு டீயோட நல்லா கெட்டி சட்னி, தேங்காய் சட்னியோட வடை செஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ நாங்கள் விறகு அடுப்பில் மெதுவடை செஞ்சு ஆட்டுக்கல்லில் தேங்காய் சட்னி அரைச்சி சாப்பிட போகிறோம். வாங்க நீங்களும் சாப்பிட. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.